மக்கள் எழுச்சியால் திணறும் அரபு ஆட்சியாளர்கள் – இஸ்ரேல் உடன் உறவை துண்டித்த பஹ்ரைன். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், குவைத், பஹ்ரைன் உள்ளிட்ட கிங்டம், ஷேக்டம் ஆட்சியாளர்கள் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் உடன் உறவுகளை மேற்கொள்ளவே விருப்பத்துடன் உள்ளனர். ஆனால் காசா மீதான தாக்குதல் அந்நாட்டு மக்களை கொந்தளிப்பில் ஆழ்த்தியுள்ளது. இதனால் இஸ்ரேல் மற்றும் அதனை ஆதரிக்கும் அரபு ஆட்சியாளர்களுக்கு எதிரான கொந்தளிப்புகள் மக்கள் மத்தியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இந்த நிர்பந்தம் காரணமாக இஸ்ரேல் தூதரை திருப்பி அனுப்பியுள்ளது ஜோர்தான். தற்போது பஹ்ரைன் இஸ்ரேல் உடனான தூதரக உறவுகள், பொருளாதார உறவுகளை துண்டித்துள்ளதாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து பஹ்ரைன் நாடாளுமன்றம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தற்போது பாலஸ்தீனில் போர் நிறுத்தம் அவசியம். அப்பாவி பொதுமக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இதனையடுத்து இஸ்ரேலுக்கான தூதரை திரும்ப அழைக்கிறோம். இஸ்ரேல் தூதரை அவரது நாட்டிற்கு திரும்ப அழைக்கிறோம். இஸ்ரேல் உடனான பொருளாதார ஒப்பந்தங்களை ரத்து செய்கிறோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்ரஹாம் அக்கார்ட் என்ற பெயரில் இஸ்ரேல் உடன் அரபு நாடுகள் நார்மலைசேஷன் எனப்படும் உறவுகளை தொடங்க முடிவு செய்யப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஐக்கிய அரபு அமீரகம், பஹ்ரைன் ஆகிய நாடுகள் கையெழுத்திட்டன. இந்த நிலையில் பஹ்ரைன் அந்த ஒப்பந்தத்தை துண்டித்துள்ளது. தொடர்ந்து ஐக்கிய அரபு அமீரகம் கள்ள மௌனம் காத்து வருகிறது.